Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. வள்ளி கும்மி நிகழ்ச்சியில் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து கலந்துக்க போகிறார் அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய டிபேட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா, வள்ளி கும்மி நிகழ்ச்சியை வந்து திராவிட சிந்தனையாளர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் எல்லாமே வந்து கடுமையாக விமர்சித்தாங்க. அது வந்து ஒரு பெண்ணிய அடிமைத்தனத்துக்கு ஆதரவாக இருக்குது, ஜாதியத்தை தாங்கி பிடிக்குது அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகளை வந்து வச்சு விமர்சித்தாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் தான் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் போய் கலந்துக்கிறாரு அப்படின்னும் போது அவங்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியலை. இதனால் ஸ்டாலினுக்கு எதிரான விமர்சனங்கள் இப்போ அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ ஸ்டாலின் எந்த மாதிரியான நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறாரு அப்படின்ட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன், உண்மையிலேயே நம்ம கேள்வி கேட்க வேண்டியது யார் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ வாக்கரசியலில் இருக்கிற ஒரு கட்சி வாக்கு சதவீதத்தை வாங்குறதுக்கு அன்னைக்கு களத்தில் எது ட்ரெண்டிங்காக இருக்கோ அதை கையில் எடுத்துக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? 1000 சோசியல் ஜஸ்டிஸ் பேசலாம், 1000 வந்து சமூக கருத்துக்கள் பேசலாம். ஆனால் அன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு விஷயத்த அந்த வாக்கு அரசியல் கட்சி அதை கையில் எடுத்து தான் பேசும், அது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படியான ஒரு நெருக்கடி இருக்குன்னு தெரிஞ்சதால தான் பெரியார் வந்து வாக்கு அரசியலுக்குள்ளே வர முடியாது அப்படின்னாரு. இயக்க அரசியல்லையே நான் இருக்கிறேன்னு சொன்னது பெரியார் வந்து இப்படியான ஒரு சமரசங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை அவர் முன்னாடியே உணர்ந்திருக்கார். ஸோ அதுதான் இப்போது திமுக அரசு அந்த சமரசங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்குன்னு கிடையாது, ஆரம்பத்துலேருந்தே திமுக அரசு, not only திமுக, எந்த கட்சியாக இருந்தாலும் வாக்கு சதவீதத்துக்கு பல சமரசங்கள் செஞ்சு தான் ஆகும், செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. எந்த கட்சி சமரசம் செய்யலைன்னு சொல்லுங்க, எல்லா கட்சியும் சமரசங்கள் செய்யுது. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லுவேன், இந்த மாதிரி வந்து ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேசணும் அப்படின்னா களத்தை ஃபஸ்ட்டு தயார்படுத்தணும். களம் தயாராக இருந்தால் மட்டும்தான் அது அரசியல் கட்சிகளுக்கு வந்து பயனுள்ளதாக மாறும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ பாஜகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பாஜக வந்து அரசியல் செய்ய இந்துத்துவ களம் தேவைப்படுது. இந்துத்துவ களத்தை ஆர்எஸ்எஸ் மிக அழகாக வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்குது. அந்த களத்தை ஆர்எஸ்எஸும் மற்ற இந்துத்துவ அமைப்புகளும் சேர்ந்து உருவாக்கும் போது பாஜக மூலியமாக அதை அறுவடை பண்ணிக்குவாங்க. ஸோ திமுகக்கு அப்படியான ஒரு இயக்கம் பின்னாடி இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். ஏன்னா பாஜக அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவிச்சது வந்து ஆர்எஸ்எஸ். ஓகேங்களா? ஆர்எஸ்எஸோட கட்டுப்பாட்டில் தான் பாஜக இருக்குது. பட் ஆனால் திராவிடர் கழகத்திலேருந்து திமுக வந்து உருவாகலை, அங்கேருந்து பிரிஞ்சு வந்து தான் உருவாகியிருக்கு. ஸோ அதோட தாய் கழகமாக வந்து திராவிடர் கழகத்தை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் திராவிடர் கழகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா. பெரியார் இருந்த வரைக்கும் செய்யப்பட்ட அந்த வேலைகள் வந்து வீரமணி பொறுப்பேற்றவுடன் பெருசாக செய்யப்படலை அப்படிங்கிறத நான் பல முறை வந்து சொல்லியிருக்கேன். அவர் மேலே உள்ள அதிருப்தியில் தான் நிறைய பேர் வெளியில் வந்து தனித்தனியாக பெரியார் இயக்கங்களை வந்து ஆரம்பித்தாங்க. ஸோ திராவிடர் கழகம் வந்து அந்த அளவுக்கு வந்து சோர்ந்து போயிருக்கா, இல்லை இருக்கிற சொத்துக்களையும் பாதுகாக்கிற பணியில் இருக்கிறதால இதெல்லாம் வந்து ஓப்பன் பாலிடிக்ஸில் இறங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறான்னு தெரியல. எப்படி இருந்தாலும் திராவிடர் கழகத்தால் பெரிய அளவுக்கு வந்து பயன் இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியம். கி வீரமணியால் எந்தவித பயனும் கிடையாது, முடிஞ்சிருச்சு, அவரோட சாப்டர் ஓவர், இதுக்கப்புறம் அவர் ரெஸ்ட்டு தான். ஸோ மற்ற பெரியார் இயக்கங்கள் வந்து களத்தை வந்து தயார்படுத்தணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். களத்தை வந்து திராவிட களமாகவும் சமூக நீதி சமத்துவம் பேசும் களமாகவும் மாற்றணும். அப்படி மாற்றினால் மட்டும்தான் வந்து அதற்கான அறுவடையை வந்து எந்த அரசியல் கட்சிகளாலும் செய்ய முடியும். அதனால் திமுக விமர்சிக்க கூடாதான்னா நான் அப்படி சொல்ல வரல. நீங்கள் நம்ம ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா நமக்கு விமர்சிக்க எல்லா விதமான உரிமையும் இருக்குது. ஆனால் களம் மாறணும் அப்படின்னா வாக்கு அரசியலில் இருக்க எந்த கட்சியாலையும் களத்தை மாற்ற முடியாது. இதுதான் யதார்த்தம். ஓகேங்களா? அது அன்னைக்கு களம் எப்படி இருக்கோ அந்த பலனை அனுபவிக்க பச்சோந்தி மாதிரி மாறிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இந்த வேர்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், பட் அதுதான் உண்மை. இன்றைக்கி களம் எப்படி இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாக்கரசியல் கட்சிகளால் வந்து செயல்பட முடியுமே தவிர அது வெளிப்படையாக வந்து சோசியல் ஜஸ்டிஸ்லாம் பேசிக்கிட்டுலாம் இருக்காது. ஸோ இது வந்து இயக்கங்களோட வேலையாக தான் இருக்கணும். இயக்கங்கள்னால் அந்த களத்தை வந்து செழுமைப்படுத்தணும், இந்த களத்தை மாற்றணும். ஆனால் பாருங்கள், தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு சமூக நீதி பேச வேண்டிய மன்னா நீ களத்தை மாற்றுன்னு நம்ம சொல்கிற அளவுக்கு சுச்சுவேஷன் மாறி இருக்குது. ஏன்னா இங்கே நிறைய பேர் கம்யூனலாக மாறிட்டாங்க. ரூட் பாலிடிக்ஸ் ஜாதியத்தை தூக்கி பிடிச்சி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது எதையுமே வந்து இங்கே இருக்க திராவிடர் கழகமும் சரி மற்ற பெரியார் இயக்கங்களும் சரி தடுக்க வந்து தவறிடுச்சு அப்படிங்கிற உண்மையை வந்து நம்ம சொல்லிதான் ஆகணும். அது சுடும் அப்படின்னாலும் அதுதான் உண்மை. அதனால் நான் வள்ளி கும்மியில் போய் திமுக கலந்துக்கும், நாளைக்கு வள்ளி கும்மியை திமுகவே ஆர்கனைஸ் பண்ணும். சுச்சுவேஷன் இன்னும் மோசமாக போச்சு அப்படின்னா ஜாதியத்தை வெளிப்படையாக பேசக்கூடிய நிலைமைக்கு கூட திமுக வரலாம். அதெல்லாம் வந்து வாக்கரசியல் இருக்க கட்சிலாம் வந்து கரெக்டாக நியாயமாக இருக்கும்லாம் நம்ம சொல்ல முடியாது. அட்லாஸ்ட் எதையாவது பண்ணி ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணிரு கைப்புள்ள அப்படின்னா அது இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து நம்ம பெருசாக பேசிகிட்டு இருக்க முடியாது.
இயக்கங்கள் வந்து களத்தை மாற்ற வேண்டிய பொறுப்பு இயக்கங்களுக்கு தான் இருக்குது. இயக்கங்கள் அதை செய்யலை அப்படிங்கிறது தான் கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால் இனியாவது இயக்கங்கள் வந்து இந்த களத்தை மாற்றுறதுக்கான வேலைகளில் தீவிரமாக செயல்படணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா திமுக ஆட்சியில் இருக்கும்போது இந்த இயக்கங்கள் எதையுமே செய்யலை அப்படின்னா நாளைக்கு எப்போ செய்யும் அப்படின்னு எனக்கும் தெரியலை. இருந்தாலும் வள்ளி கும்மி போன்ற நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்வது தவறான விஷயம். திமுக தலைவர் ஸ்டாலின் கலந்து கொள்வது படு மோசமான விஷயம் என்பதை இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.